இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கிற ஆதிலிங்கம் அவர்களுக்கும் அன்பிற்குரிய அம்மா ஆல்பி அவர்களுக்கும் எனது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோலவே மேடையில் இருக்கிற கூட்டமைப்பினுடைய தலைவர் ஞானமூர்த்தி அவர்களுக்கும் ஐயா வந்தியத்தேவன் அவர்களுக்கும் திருக்குறள் திருவண்ணாமலையிலிருந்து வந்திருக்கிற சம்பத் காமராஜ் உள்ளிட்டவர்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செம்மொழி தமிழை மத்திய அரசினுடைய ஆட்சி மொழியாக அறிவிக்க கோருதல் என்பது நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு செய்தியாகும். ஏனென்றால் இதை ஒன்றிய அரசு என்று தமிழக ஊடகங்கள் ஏன் வெளியிடுகின்றன என்றால், இந்திய அரசு என்பது பல மாநிலங்களின் கூட்டமைப்பினால் உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆட்சி அமைப்பை தவிர தனி அதிகாரம் பொருந்தியது அல்ல. இங்க இருக்கிற அனைத்து மாநில மொழிகளையும், இருபத்தி மூன்று மொழிகள் மட்டுமல்ல, இந்தியாவிலே பேசப்படுகிற பல நூற்றுக்கணக்கான மொழிகள் இருக்கின்றன. அவையெல்லாம் அவரவர்களுக்கு தாய்மொழியாக இருக்கின்றன என்கிற அடிப்படையில் அனைத்திற்கும் அவர்கள் அங்கீகாரத்தை தர வேண்டும்.
ஐயா அவர்களுக்கு நம்முடைய உலக திருக்குறள் கூட்டமைப்புடைய பொருளாளர் மரியாதைக்குரிய ச- சவுந்தரராஜ ஐயா அவர்கள் இந்த பொன்னாடை போர்த்துவார்.
நகைச்சுவை. நன்றி. அப்படி இந்திய ஒன்றியம் என்பது பல்வேறு மொழி வழி தேசிய இனங்களின் கூட்டமைப்பு என்பதை ஒன்றிய அரசுக்கு நாம் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். பல்வேறு மொழி வழி தேசிய இனங்கள், இங்கே வரலாறு அறிந்தவர்கள் இருக்கக்கூடும். கிழக்கிந்திய கம்பெனி வருவதற்கு முன்னால் இந்தியாவிலே ஐநூத்தி அறுபத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள் இருந்தன. அந்த சமஸ்தானங்கள் வணிக நோக்கத்திற்காக கூட்டமைப்பாக உருவாக்கப்பட்டன. அவைதான் வல்லபாய் பட்டேலினுடைய இரும்பு கரம் கொண்டு நாடாக கட்டமைக்கப்பட்டன. இங்க இருக்கிற அடுத்த தலைமுறை பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. அடுத்ததாக திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை உலக அளவிலே எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய இதற்கு முன்பு உரையாற்றிய ஐயா ராமச்சந்திரன், பாவலர் ராமச்சந்திரன் அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. உலக அளவிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற நூல்களிலே திருக்குறள் முதன்மையானது என்று நமக்கு தெரியும். உலகத்திலே பலரும் சிந்தித்திருக்கிறார்கள். சாக்ரட்டிஸும் பிளாட்டோவும் அரிஸ்டாட்டிலும் டயோஜீனியஸும் கன்ஃபியூஷியஸும் கூட சிந்தித்திருக்கிறார்கள். ஆனால் மக்கள் தளத்திலே இருந்து சிந்தித்து பார்த்த ஒற்றை நூல் திருக்குறள். ஒரு வரி போதும், நம்ம ஒன்றும் திருக்குறள் உங்களுக்கு அதிகம் சொல்ல தேவையில்லை. வர்ணாசிரம தர்மத்தை தூக்கி பிடிக்கிறவர்கள் திருவள்ளுவருக்கு காவி நிறத்தை பூசிக் கொண்டிருக்கிற நிலையிலே திருக்குறள் சொன்னது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னது. இங்க இருக்கிற அறிஞர்கள் கவிஞர்களுக்கு தெரிந்திருக்கும், பிறப்புக்கும் எல்லா மனிதருக்கும் என்று சொல்லவில்லை. நானும் நீங்களும் சமமானவர்கள் தான். உங்களை தொடுவதற்கும் உங்களோடு பேசுவதற்கும் நான் ஒன்றாக இருக்கிறேன். ஆனால் உயிர்களுக்கு என்று சொல்லுகிற இடத்தில் வள்ளுவன் உலகத்திலே உயர்ந்தவனாக இருக்கிறார். நான் மனிதர்கள் மட்டும் சமம் அல்ல, இங்கு இருக்கிற ஆடுகளும் மாடுகளும் புழுக்களும் பூச்சிகளும் தாவரங்களும் கூட எனக்கு சமமானவை என்று நினைக்கிற இடத்திலே அது உயர்ந்து நிற்கிறது. இன்னும் எவ்வளவோ திருக்குறள் நாம் சொல்லிக் கொண்டு போகலாம். உலக அளவில் மொழிபெயர்ப்பு நடக்கிற இடங்களிலே எல்லாம் இப்படி ஒரு அறிஞன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சிந்தித்திருக்கிறானா என்று எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு வழக்காடு மன்ற மொழியாக தாய்மொழி இருக்க வேண்டும் என்பது அடிப்படை. இங்கே பல்வேறு தாய்மார்கள் வந்திருக்கிறார்கள், இளைஞர்கள் இருக்கிறார்கள். நான் ஒரு இடத்திற்கு செல்லுகிறேன், எனக்கான குறை ஒன்று இருக்கிறது, அதற்கு நான் எனது விளக்கத்தை எனது மொழியிலே புரிகிற மொழியிலே வைக்க வேண்டும். என்னை மறுத்து பேசுகிறவர் எனக்கு புரிகிற மாதிரி பேச வேண்டும். ஆனால் இன்றைக்கு இந்தியாவிலோ அல்லது தமிழ்நாட்டிலோ நாம் இங்கே கோரிக்கையிலே சொல்லியிருப்பதைப் போல மாவட்ட நீதிமன்றங்களிலே தமிழ் வந்துவிட்டது. ஆனால் உயர் நீதிமன்றங்களிலே தமிழ் சட்டங்களை மொழிபெயர்த்த பிறகும் கூட தமிழிலே வழக்காட முடியாது என்கிற நிலையை ஒன்றிய அரசு வைத்திருக்கிறது. எனவே இந்த மூன்று கோரிக்கைகளும் முதன்மையானவை என்பது மட்டுமல்ல, இப்படி பல்வேறு கோரிக்கைகள் காலந்தோறும் நிகழ்ந்திருப்பதால் தான் நாம் இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். கிபி பதினோரு பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலே பிற்கால சோழர் ஆட்சி நிறைவு பெறுகிற இடத்திலே வடமொழி இங்கே கோலோச்சிக் கொண்டிருந்தது. எல்லா இடங்களிலேயும் சீலசியும் ராஜராஜ சோழனும் ஜ ஷ ச ஜ க வந்துவிட்ட இடத்தில் இவ்வளவு ஊடக வலிமை இல்லாத காலத்திலேயே நமது தமிழக முன்னோர்கள் போராடி வடமொழியிலிருந்து வெற்றியடைந்திருக்கிறார்கள். தனித்தமிழ் இயக்கங்கள் தோன்றியிருக்கின்றன என்கிற போது இவ்வளவு அருமையான ஊடகங்களும் செய்திகளும் இருக்கிற இந்த நிலையில் தமிழகத்தினுடைய பெருமைக்குரிய அடையாளமாக மெரினா போராட்டம் என்ற பெரும் போராட்டத்தை இளைஞர்கள் நடத்தி காட்டியிருக்கிற இந்த மண்ணில் நாம் எடுத்திருக்கிற இந்த போராட்டம் இளைஞர்களின் குரலாக தொடர்ந்து ஒலிக்க வேண்டும். இந்த மூன்று கோரிக்கைகளையும் ஒன்றிய அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று எங்களது கோரிக்கையை வைத்து கலந்துரையாடல் குழுவின் சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.